வணக்கம் அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை நாம வந்து மகர ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். ஆனா அதற்கு முன்பே சனி பகவானை பற்றி சில விஷயங்களை நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பலன் என்னங்கிறது நமக்கு கொஞ்சம் நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அதாவது இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தால் இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித முறைப்படி இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு ஸ்ரீ சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி பலனை நான் வந்து திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறது முன்ன பின்ன மாறுபடலாம், நமக்கு பலன்கிறது ஒண்ணுதான். நவ கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்கி பலனை தருபவர். அதாவது இரண்டரை ஆண்டு பலனை தருபவர் சனி பகவான் மட்டுமே. இந்த இரண்டரை ஆண்டு சஞ்சார காலத்தில் ஒரு பலனையும் நேர்கதியில் ஒரு பலனையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கி பலாபலன்களை தீர்மானித்து விட்டு பனிரெண்டு ராசிகளையும் கடக்க சுமார் முப்பது ஆண்டுகள் ஆகிவிடுகிறது அவருக்கு. இதுவரை சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தவர் இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனராசியில் பெயர்ச்சியாகி அங்கு அமர்ந்திருப்பார். பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக, கவனமாக கேட்டுங்க மகர ராசி நேயர்களே, பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று போன்ற இடங்களை சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப பலன்களை வாரி வழங்குவார் என்ற போதிலும் ஆதிபத்திய நிலையை பொறுத்து சுப அசுப பலனை தீர்மானிப்பவரா அவர் இருக்கிறார். நவ கிரகங்களில் மிகவும் பலம் பொருந்திய கிரகம் என்றால் அது சனி பகவான் தான். சிவபெருமான் தவறு செய்தவர்களை தண்டிக்கக்கூடிய முழு அதிகாரத்தை யாருக்கு தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவானுக்குத்தான். அதனாலதான் சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் ஒரு நடுக்கமும் பயங்கலந்த மரியாதையும் ஏற்படும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். சுபகிரகம் எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை சனி பகவானால் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். நம் எல்லோருக்கும் அவஸ்தைப்படுற துன்பத்துக்கும் அனுபவிக்கிற இன்பத்துக்கும் உருவம் ஏதுங்கிற நினைப்பு இருக்கும். ஆனா அது அப்படி அல்ல. சகல மனிதர்களுக்கு இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து அவர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப உருவமில்லாமல் ஒளிந்து விளையாடுபவர் சனி பகவான். சொல்ல போனால் சனி பகவான் என்றாலே துன்பமும் துயரமும் கஷ்டமும் தான் என்று எல்லோரும் எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக நன்மையும் செய்வார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு துன்பம் எப்படி இருக்கு என்பதை அறிய முடியாமல் போய்விடும். அதை விட தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிப்பவர்களுக்கு இன்பம் எப்படி இருக்கு என்பதே தெரியாமல் போய்விடும். எனவே இன்ப துன்பங்கள் இரண்டுமே சரிசமமாக பகிர்ந்தளிப்பதே விதியின் நீதியாகும். அதை செம்மையாக செயல்படுத்துபவர் சனி பகவான் தான். ஆயுள் காரகன், விதியின் நாயகன், நீதி அரசன், மந்தன், முடவன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அது சனி பகவானுக்கு அனுதினமும் தவறு செய்வர்களை கண்டாலே பிடிக்காது. யார் யாரெல்லாம் அவருக்கு பிடிக்காதுன்னு பார்த்தோம்னா தர்மத்தை காக்காதவர்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பவர்கள், தொடர்ந்து படுபாத செயல்லாம் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றுபவர்கள், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், இவர்களெல்லாம் சனி பகவான் கடுமையாக தண்டித்து விடுவார். இவர்களோட ஜனன ஜாதகத்துல எந்த நிலையில் சனி பகவான் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வையும் வம்சத்தையும் நிலைகொலை செய்து விடுவார். அதுவும் லக்கணத்துல சனி இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாவே இருக்கணும். அல்லது உங்களுடைய லக்கணத்தையோ ராசியோ அவர் எங்கிருந்தாவது மூணாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வை பத்தாம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தால் நான் மேலே சொன்ன எந்த தவறையும் செய்து விடாதீர்கள், ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள், அதுதான் அவர்களுக்கு நல்லது. நல் வழியில் நடப்பவர்களையும் தர்மத்தை காப்பவர்களையும் அவர்களோட ஜாதகத்துல எதிர்மறையான இடங்களை சனி பகவான் இருந்தாலும் எந்த தீங்கும் செய்ய மாட்டான். இது ஜோதிட ரீதியாக நூத்துக்கு நூறு நிதர்சனமான உண்மை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை மகர ராசிக்கு உண்டான பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். மகர ராசிக்கு உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். மகர ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா சனி பகவான். நினைத்ததை சாதிப்பதற்காக நிதான நிதானத்தை கடைபிடிக்கும் மகர ராசி நேயர்களே, நீங்கள் பார்வைக்கு மேன்மையானவராயும் பழகுவதற்கு இனிமையானவராயும் கள்ளங்கபட அற்றவராய் நீங்கள் காட்சி அளித்தாலும் உங்களோட குறிக்கோளை நீங்க ரொம்ப ரொம்ப தெளிவா இருப்பீங்க. எப்பாடுபட்டாயிலும் நாணல் போல் வளைந்து கொடுத்தாவது நீங்கள் சாதிக்க வேண்டியதை சாதித்துக் கொள்வீர்கள். அன்பிற்கு அடிமையானவர் நீங்க. உங்களுடைய ஆற்றலையும் அனுபவத்தையும் கொண்டு மற்ற மனசுல ரொம்ப சுலபமா இடம் பிடிச்சிருவீங்க. உழைக்க தயங்காதவர்கள் நீங்கன்னு சொல்லலாம். எந்த நேரத்திலும் சோர்ந்து விட மாட்டீங்க, கடின உழைப்பாளிங்க. அதே சமயத்துல யாருக்காவது கஷ்டம்னா தேடி போய் உதவி போறதால நீங்க தான் முதலா இருப்பீங்க. பொதுவாகவே உங்களை மதித்து உங்களை நாடி வருபவர்களுக்கு உதவிடக்கூடிய மனம் படைத்தவர்கள் நீங்க. சுயமாக சம்பாதித்து வாழ விரும்பக்கூடிய ஒரு ஆளு யாருன்னா அது நீங்க தான். அதே சமயத்துல யாராவது உங்களை வந்து அலட்சியப்படுத்தியோ அடைக்கால நினைப்பவர்களை நீங்க கொஞ்சமும் மதிக்கவும் மாட்டீங்க, விரும்பவும் மாட்டீங்க. இப்போ இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் மகர ராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். மகர ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்களோட ராசிக்கு மூணாம் இடம் என்னும் காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துக்கு வருகிறார். பொதுவாக ராசிக்கு மூணாம் இடத்துல கோச்சாரப்படி சனி வருவதை மிகப்பெரிய யோகம் என்று சொல்வார்கள். ஜோதிடத்துல ஒன்பதுல குரு இருந்தால் எப்படி உயர்வாக சொல்கிறோமோ அதே நிலைதான் மூணாம் இடத்துல சனி இருந்தால் சிறப்பு என்பார்கள். சனியானவர் எந்த ஆதிபத்தியம் பெற்று எந்த நிலையில் இருந்தாலும் மூணில் உள்ள சனி அதிகமான கெடுதல் செய்ய மாட்டார். மூணாம் இடம் என்பது உபஜயஸ்தானத்தின் அடிப்படையில் வருவதால் சனி இந்த இடத்துல உள்ள போது தன் கெடுபலன்களை வெகுவாகவே குறைத்துக் கொள்வார். எந்த ராசிக்கு சுபர் யோகர் என்ற போதிலும் பாபர் என்ற போதிலும் மூணில் உள்ள சனி நன்மையே செய்வார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையில மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நட்பு வீடாக இருக்கக்கூடிய குரு பகவானின் வீட்டுக்கு போகும்போது, மீனராசிக்கு செல்லும் போது எந்த வகையிலும் கெடுதலை அதிகம் செய்ய மாட்டார் என்கிறத நீங்க முழுமையா நம்பலாம்.
மகர ராசி நேயர்களே, முதல்ல உங்களோட ஜனன ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாறு போல் இந்த பலன் மாறுபடலாம். முதல்ல உங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிங்க, சனி எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காருன்னு பாத்துங்க. அதே மாதிரி நட்பான தசாபதி இப்பொழுது உங்களுக்கு நடைபெற்றாலும் சாதகமான பல பலன்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. இனிமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சியில மகர ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமா இருக்கக்கூடிய காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துக்குள்ள சனி நுழைகிறார். இதனால என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, பல விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனா நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களா உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், அது வந்து ஒரு எந்த ஒரு எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு வேலையும் செய்து முடிக்க முடியாம ஒரு சோம்பேறித்தனமான சூழ்நிலை இருந்திருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு தடை விழுந்துகிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பலனா எடுத்த எடுப்புல பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு டாப் கீரை போட்டு போகக்கூடிய சூழ்நிலை நிறையவே நடக்கும். உங்களுடைய உங்களுக்கு உடம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், நோய் நொடிகளை நீ நீங்கி ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் நிறையவே இருக்கு சார். அதனால உங்களுக்கு நிறைய வந்து ஒரு புத்துணர்ச்சி நிறைய உங்க மனசுல உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க எதுக்கு முயற்சி பண்ணாலும் எல்லா முயற்சியும் உங்களுக்கு சாதகமான பலனா நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாகவும் உயர்வதோடு மட்டுமல்ல, உயர்ந்த இடத்துக்கு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கும். உயர்ந்த பதவியிலும் கிடைக்கும். இது வரைக்கும் உயர்ந்த பதவி கிடைக்காதவர்களுக்கு ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மூணாம் இடத்துக்கு வந்திருக்க சனி உங்களுக்கு உண்டு பண்ணுவார். சொத்துக்கள் வாங்குவது, விற்பது போன்ற இருந்த தடைகள் தாமதங்கள்லாம் விலகி எல்லாமே நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல அனுகூலமான பலனாக உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு சார். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குடிக்கக்கூடிய யோகம் இப்பெல்லாம் பெண்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு. வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானமா இருக்கட்டும், நகை நட்டா இருக்கட்டும், எல்லாமே வாங்கி குவிக்கக்கூடிய யோகம் இப்போ இந்த பெண்களுக்கு நிறையவே இருக்கிறது. மகராசி உள்ள பெண்கள் வந்து நிறைய விஷயத்துல பிளஸ் பாயிண்டான நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே இந்த காலத்துல நிறைய விஷயம் இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க நிறைய விஷயத்த காரியத்தை சாதிச்சுக்கலாம். கொடுக்கல் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சீராக இருக்கும். மிகப்பெரிய கடன் தொகை யாருக்காவது கொடுக்கறதா இருக்கட்டும், நீங்க வாங்குறதா இருக்கட்டும், அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ஒரு சிறந்த தன்மையோட சீராக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையாட்கள் மூலமாக நீங்க வந்து மகர ராசி நேயர்கள் நீங்க ஒரு முதலாளியா இருந்து உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேரையோ நூறு பேரையோ வைத்து வேலை வாங்கக்கூடிய முதலாளியா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய வேலையாட்கள் மூலமா நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்ப மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சிருக்கக்கூடிய சனி பகவான் பாத்தீங்கன்னா அங்கிருந்து மூணாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தையும் பார்க்கறார். அவரோட பார்வை எங்க இருந்து பார்க்கிறாருன்னா மீனராசி வீட்டில இருந்து அவருடைய பார்வை பலன் பதிக்கிறதுனால பார்வை பலன்கிறது நன்மை தருவதாகவே இருக்கும். அதனால அந்த பார்வை பலன் மூலமா அவருடைய பார்வை பலன் மூலமா என்னென்ன விஷயங்களுக்கு நடக்க போகுது பாத்தீங்கன்னா, பூர்வீக சொத்து மூலமா இருந்த பிரச்சனைகள், நீண்ட நாட்களா உங்க சொத்து சம்பந்தமா இருந்த பிரச்சனைகள், தீர்க்க முடியாம இருந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ்னு ஏறி இறங்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய காசை வக்கீல் வந்து வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி நிறைய சாப்பிட்டுருப்பாரு. அந்த சொத்து சம்பந்தமான அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சி அந்த சொத்துல ஒரு பங்கோ இல்ல அது மூலமா ஒரு பணம் வரவோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், நீண்ட நாட்களா திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த ரெண்டரை வருஷத்துல கண்டிப்பா குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு, அது செவ்வாய் தோஷம் நாகதோஷம்னு சொல்லி தட்டி தட்டி போயிட்டு இருந்த திருமண சம்பந்தமான வரன்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலத்துல அது ஈடேறக்கூடிய வாய்ப்பு நிறையவே நடக்கும்.
வேலை இல்லாதவர்களுக்கு படித்து முடித்து விட்டு வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க படிப்புக்கு தகுந்த மாதிரியான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சிலருக்கு மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களையும் வேலை கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. ரயில்வே துறை, போஸ்ட் ஆஃபீஸ் துறை, நிறைய விஷயங்கள்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலைக்கே காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிக்கிட்டு வேலைக்கே காத்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பா அவங்க எதிர்பார்த்தபடி நிறைய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறையவே உண்டு. பிள்ளைகள் வழியில சுப செலவுகள் நிறைய உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த காலத்துல வாங்கி குவிக்கக்கூடிய யோகமைப்பு நிறைய உண்டு. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க முயற்சி பண்ண விஷயத்துல எதெல்லாம் உங்களுக்கு நீங்க தோல்வியை இது வரைக்கும் சந்திச்சுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டான டபுள் மடங்கான யோகத்தை நிறையவே உங்களுக்கு தர போறாரு. தேவையற்ற செலவுகளும் வரலாம், கவனமா இருந்துங்க. எப்பொழுதும் பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அகல கால் வைக்காம ஒரு அனலைஸ் பண்ணிட்டு கால் வச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயமா இருக்கும். வெளிநாடு சம்பந்தமா போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, வெளிநாடு சம்பந்தமா விசா அப்ளை பண்ணிட்டு பாஸ்போர்ட்டுக்கெல்லாம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அவங்க எதிர்பார்த்தபடி வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புலாம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இன்னும் சிலருக்கு வெளிநாடு சம்பந்தமான வர்த்தக நிறுவனம்லேருந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது நிறைய விஷயத்துல உங்களுக்கு ஆதாயமான பலனா இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுடைய தொழில் வியாபாரம்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்துல மேம்பட்டிருக்காங்க. நிதி உதவி கிடைப்பது உங்களுக்கு தாமதம் ஏற்பட்டாலும் முடிவில் நீங்க எதிர்பார்த்த விஷயத்துல நிறையவே உங்களுக்கு நிதி உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்ல பலனை கொடுக்குங்கிறத புரிஞ்சுங்க. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குறது அல்லது விரிவாக்கம் செய்வதெல்லாம் நன்கு ஆலோசித்து அது சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்கள்ட்டலாம் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. ஷேர் மார்க்கெட்லாம் இன்வெஸ்ட் பண்றது கொஞ்சம் கவனமா இருந்துங்க. பிரைவேட் செக்டார்ல இன்வெஸ்ட் பண்றது, தனியார் முதலீடுகள் பண்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்பொழுதுமே ஆழம் பார்த்து கால வைங்க. வேலையாட்கள் மூலமா வேலையாட்கள், அதாவது நீங்க ஒரு முதலாளியா இருந்து உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா அவங்க மூலமா பல விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமான யோக பலன் இந்த காலகட்டத்தில் இருக்கும் சார். உங்களுடைய பொருளாதாரங்கிறது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்குறது மூலமா நிறைய செலவுகள் உங்களுக்கு அதிக அதிகரிச்சாலும் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் வரும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லாபங்கிறது தொழில் வியாபாரத்துல ரெண்டு மடங்கான யோக அமைப்பு இந்த காலகட்டத்தில் நிறையவே ஏற்படும். சேமிப்புங்கிறத ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. சேமி சேமிப்புங்கிறது சகட்டு மேனிக்கு செலவு பண்ணாம வருமானத்தை பிரேக் பண்ணி அதை சே சேமிப்புல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. சொத்து வாங்குற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா மூணாம் இடத்துக்கு சனி வந்தாலும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல டபுள் இன்ட்ரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ஆளுக்கு வித்த நிலத்தை உங்களுக்கு திருப்பியும் விற்கக்கூடிய சூழ்நிலையில அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால கவனமாக இருந்துங்க. படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்புல கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிகாலையில் எந்திரிச்சு நீங்க படிச்சீங்கன்னா நீங்க நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நீட் எக்ஸாமு, ஜி இன்ஜினியரிங் தேர்வு போன்ற கடினமான நுழைவுத் தேர்வுல படிக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் முயற்சி இருந்ததுன்னா நீங்க நினைத்த மதிப்பெண்ணு நினைத்த கல்லூரியிலலாம் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மருத்துவம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாடு சென்றுலாம் மருத்துவம் படிக்கக்கூடிய சூழ்நிலைலாம் சில பேருக்கு ஆதாயமா இருக்கும். குடும்ப சம்பந்தமா இருக்கக்கூடிய கணவன் மனைவியோட உறவு அமைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் கடந்த காலங்களில் ஏதாவது ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள உறவு பார்த்தீங்கன்னா பேசிக்காம இருந்திருப்பாங்க. ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளாக கருத்து வேறுபாடு இருந்து பேசிக்காம இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான இணை இணையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தலையான மந்திரத்துக்கு மயங்கி கிடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் மனம் விட்டு பேசுங்க. ரெண்டு பேரும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா உட்காந்து வீட்டிலோட வீட்டோட நிலைமை எப்படி, பட்ஜெட் என்னங்கிறத போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சேமிப்புங்கிறது நிறைய உயரும். குடும்பத்தில் இருப்பவங்கள்ட்ட அனுசரித்து செல்வது ரொம்ப நன்மை தருங்கிறத பார்த்துங்க. அதுவே உங்களுக்கு அமைதியையும் தரும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த ஆட்கள்கிட்ட, வயசுல மூத்த ஆட்கள் இருக்கக்கூடிய மா உங்களோட மாமனார், மாமியார், உறவுக்காரங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போய் போயிருங்கன்னா அவங்க வழியில நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயமான வழி, நல்ல பலனை தருங்கிறத புரிஞ்சுங்க. பிள்ளைகளோட வழியில பெருமை சேரக்கூடிய விஷயம்லாம் நிறைய இருக்கும். உங்களுக்கு பிள்ளைகள் வந்து உங்க பிள்ளைகளால உங்களுக்கு குடும்பம் வந்து குடும்ப கௌரவங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உற்றார் உறவினரோட மூலமா கிடைக்கக்கூடிய உதவிகளை நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அது குறிப்பா சொல்ல போனா பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆதாயமான காரணம் காட்டமா இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமா இருக்கிறது. ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்க தகுதி முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும். இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை நீங்க ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று நல அங்க இருக்கக்கூடிய நலந்தீர்த்த குளத்தில் குளித்து விட்டு சனி பகவானை நீங்க வணங்கி வரலாம். அப்படி இல்லை என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய மங்கள சனி பகவானை ஒரு முறை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பயிற்சி பலன்கள் மகர ராசிக்கு அனைத்தும் நன்மை அமைட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.